அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் ஷகுல் ராமானுஜம் முகுந்தன். இன்றைக்கி நாம் யூரிக் ஆசிட் அப்படின்னா என்ன, அது எப்படி நம்ம உடம்புல உற்பத்தி ஆகுது, அது அதிகமாச்சு அப்படின்னா என்னென்ன பிரச்சனைகள் வரும், அதை எப்படி குறைக்கலாம், இது மாதிரி யூரிக் அமிலம் தொடர்பான பல்வேறு விஷயங்களை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம உயிர் வாழணும் அப்படின்னா எனர்ஜி வேணும். அந்த எனர்ஜி நமக்கு எங்கேருந்து கிடைக்குது? அது நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டிலேருந்து கிடைக்கிது. நம்ம எந்த சாப்பாடு சாப்பிட்டாலும் அது வந்து கடைசியாக ஏடிபி அப்படின்னு சொல்லக்கூடிய எனர்ஜி மாலிகுலாக தான் மாறும். அதுதான் வந்து நம்ம உடம்புக்கு தேவையான ஆற்றலை கொடுக்குது. இப்படி நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டிலேருந்து ஏடிபியை உற்பத்தி பண்ணுறதுக்காக நம்ம உடம்புல நடக்கக்கூடிய ஒரு ப்ராசஸ் தான் மெட்டபாலிசம். இந்த மெட்டபாலிசம் ப்ராப்பராக நடந்தால் தான் நம்ம என்ன சாப்பாடு சாப்பிட்டாலும் அது வந்து ஆற்றலாக மாறும். இப்படி மெட்டபாலிசம் நடக்கும்போது நம்ம உடம்புல பல்வேறு வகையான பை ப்ராடக்ட்ஸ் உற்பத்தி ஆகும். அதில் வந்து சிலது நம்ம உடம்புக்கு தேவையானதாக இருக்கும், சிலது வந்து நம்ம உடம்புக்கு தேவையில்லாத நச்சு கழிவுகளாக இருக்கும். அந்த கழிவுகள் எல்லாமே நம்மளுடைய சிறுநீர் வழியாகவும் மலம் வழியாகவும் தான் நம்ம உடம்பு விட்டு வெளியில் போகும். இது இருபத்தி நாலு மணி நேரமும் நம்ம உடம்புல நடக்கிற ஒரு ப்ராசஸ். அதே மாதிரி தான் பியூரின் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு புரதத்தோட மெட்டபாலிசம் நடக்கும்போது உற்பத்தி ஆகிற ஒரு பை ப்ராடக்ட் தான் யூரிக் ஆசிட். இந்த பியூரின் அப்படின்றது நம்ம உடம்புக்கு மிகவும் தேவையான ஒரு புரதம். அதுதான் நம்ம செல்களுக்கு உள்ளே இருக்கிற டிஎன்ஏ, ஆர்என்ஏ இது மாதிரியான நியூக்ளிக் ஆசிடை உற்பத்தி பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ இந்த பியூரினோட மெட்டபாலிசம் நடக்கும்போது நம்ம உடம்புல யூரிக் அமிலம் உற்பத்தி ஆகும். அந்த உற்பத்தி ஆகிற யூரிக் ஆசிட்ல எழுபத்தஞ்சு சதவீதம் வந்து சிறுநீர் வழியாகவும் மிச்சம் இருக்கிறது வந்து மலம் வழியாகவும் நம்ம உடம்பை விட்டு போகும். இதில் ஏதாச்சும் ஒரு பிரச்சனை ஆச்சு அப்படின்னா தான் நம்ம உடம்புல யூரிக் அமிலத்தோட அளவு வந்து அதிகமாகும். பொதுவாக ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா three point five to seven milligram per டெசிலிட்டரும், பெண்களுக்கு வந்து two point four to six milligram per டெசிலிட்டரும் வந்து யூரிக் ஆசிட் நார்மலாக ரத்தத்தில் இருக்கும். அதை விட அதிகமாச்சுன்னா தான் அதை வந்து நம்ம ஹைப்பர் யூரிசீமியா, அதாவது யூரிக் அமிலம் அதிகமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லுவோம். அப்படி யூரிக் அமிலம் வந்து நம்ம ரத்தத்தில் அதிகமாகிறதுக்கு மேஜராக வந்து ரெண்டு காரணங்கள் இருக்குது. ஒன்று, அதிகப்படியான யூரிக் அமிலம் உற்பத்தி ஆகிறது. ரெண்டாவது, நம்ம உடம்பு விட்டு யூரிக் ஆசிட் வெளியேற முடியாமல் போகிறது. ஃபஸ்ட்டு வந்து எதனால் அதிகமாக உற்பத்தி ஆகுது அப்படின்றது தெரிஞ்சுக்கலாம். நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி இந்த பியூரின் மெட்டபாலிசம் ஆகும்போது தான் யூரிக் அமிலம் உற்பத்தி ஆகும். ஸோ இந்த பியூரின் அப்படின்னு சொல்லக்கூடிய புரதம் அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகளை நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா அது மெட்டபாலிசம் ஆகும்போது நம்ம உடம்புல அதிகமாக யூரிக் அமிலம் உற்பத்தி ஆகும். அது என்னென்ன உணவுகள்னு பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து மட்டன், போர்க்கு, பீஃபு இது மாதிரியான ரெட் மீட் வகைகள். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து சிக்கனே சாப்பிட்டா கூட லிவர் வந்து நீங்கள் சாப்பிட்றீங்க அப்படின்னா யூரிக் ஆசிட் வந்து அதிகமாக உற்பத்தி ஆகும். அதே மாதிரி ஃபேட்டி ஃபிஷ்ன்னு சொல்லக்கூடிய இந்த மத்தி மாதிரியான மீன்களை சாப்பிட்டாலும் நம்ம உடம்புல வந்து யூரிக் அமிலம் அதிகமாக உற்பத்தி ஆகும். ஆல்கஹால் குடித்தாலும் வந்து யூரிக் அமிலம் அதிகமாக உற்பத்தி ஆகும். அதுலேயும் குறிப்பாக ஹாட் ட்ரிங்க்ஸை விட பீரில் தான் வந்து அதிகமாக பியூரின் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சில காய்கறிகளில் குறிப்பாக வந்து காலிஃப்ளவர், பச்சை பட்டாணி, மஷ்ரூம், ஸ்பினாச்சுன்னு சொல்லக்கூடிய கீரை வகைகள் இதெல்லாம் வந்து சாப்பிடும்போதும் நம்ம உடம்புல யூரிக் அமிலம் வந்து கொஞ்சம் அதிகமாக உற்பத்தி ஆகும். இது கூட ரிஃபைன்டு கார்போஹைட்ரேட்னு சொல்லக்கூடிய சுகரு, பேக்கரி ஐட்டம்ஸு, அதுக்கப்புறமா சோடியம் அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகளை சாப்பிட்டாலும் யூரிக் அமிலம் அதிகமாகும். ஸோ இந்த உணவுகள் எல்லாத்தையும் அதிகமாக சாப்பிடும்போது நம்ம உடம்புல யூரிக் அமிலம் வந்து கொஞ்சம் அதிகமாக உற்பத்தி ஆகும். அடுத்ததாக உடல் எடை அதிகமாக இருக்கிறவங்களுக்கும் யூரிக் அமிலத்தோட அளவு வந்து கொஞ்சம் அதிகமாக உற்பத்தி ஆகும். அதே மாதிரி நீங்கள் வந்து உடல் எடை அதிகமாக இருக்குன்னு சொல்லி ரொம்ப வேகமாக உடல் எடையை குறைச்சாலுமே யூரிக் ஆசிட் அளவு அதிகமாகும். ஏன்னா உடல் எடை வந்து வேகமாக குறையும் போது நம்ம உடம்புல இருக்கிற செல்கள்லாம் வந்து டேமேஜ் ஆகும். அப்போ செல்களுக்குள்ளே இருக்கிற அந்த நியூக்ளிக் ஆசிட் வந்து மெட்டபாலிசம் ஆகும்போது நிறைய யூரிக் அமிலம் உற்பத்தி ஆகும். இந்த உணவுகள் எல்லாமே நீங்கள் வந்து கரெக்டாக எடுத்துக்கிட்டால் கூட சில சமயம் உங்களுக்கு மரபணு ரீதியாகவே யூரிக் அமிலம் அதிகமாக உற்பத்தி ஆகக்கூடிய டெண்டன்சி இருக்கலாம். உங்களுடைய தாத்தா பாட்டிக்கோ இல்லை அப்பா அம்மாவுக்கோ வந்து இந்த பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கும் வந்து யூரிக் அமிலம் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்ததாக சில மருந்துகள் வந்து எடுத்துக்கும் போது யூரிக் அமிலம் கொஞ்சம் அதிகமாகும். அதில் குறிப்பாக இந்த ஸ்டீராய்டு, ஆஸ்பிரின், டயூரிட்டிக் வகை மாத்திரைகள், அதுக்கப்புறமா கேன்சருக்கு கொடுக்கக்கூடிய சில மாத்திரைகள்னால கூட யூரிக் அமிலம் அளவு வந்து கொஞ்சம் அதிகமாகும். அதே மாதிரி வந்து உங்களுக்கு கிட்னியில் ஏதாச்சும் பிரச்சனை இருக்குது அப்படின்னா யூரிக் அமிலம் அளவு வந்து நார்மலாக உற்பத்தி ஆனாலும் அதை வந்து வெளியேற்ற முடியாத ஒரு சூழ்நிலை வரும். அப்பயும் வந்து உங்கள் ரத்தத்தில் யூரிக் அமில அளவு வந்து அதிகமாகலாம். அதே மாதிரி உங்களுக்கு சர்க்கரை வியாதி இருக்குது, சொரியாசிஸ் இருக்குது, தைராய்டு அளவு வந்து கம்மியாக இருக்குது, ஹைப்போதைராய்டிசம் இருக்குன்னா கூட உங்களுக்கு வந்து யூரிக் அமிலம் அதிகமாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பொதுவாக யூரிக் ஆசிட் வந்து ரத்தத்தில் அதிகமாச்சுன்னா பெரும்பாலானவங்களுக்கு வந்து எந்த பிரச்சனையுமே அது உண்டு பண்ணாது. ஆனால் சில பேருக்கு பார்த்தீங்கன்னா அந்த யூரிக் ஆசிட் அளவு வந்து அதிகமாகும் போது ஒன்றோட ஒன்று சேர்ந்து ஊசி மாதிரி கிறிஸ்டல்ஸ் ஃபார்ம் பண்ணும். அது வந்து உடம்புல பல்வேறு உறுப்புகளில் வந்து டெபாசிட் ஆகும். அதனால் வந்து சில காம்ப்ளிகேஷன்ஸ் வரும். இந்த யூரிக் ஆசிட் கிறிஸ்டல்ஸ் வந்து ஜாயின்ஸில் போயிட்டு டெபாசிட் ஆகும்போது அந்த இடத்துல வந்து கொஞ்சம் இன்ஃப்ளமேஷனை கிரியேட் பண்ணும். அதனால் கவுட் ஆர்த்ரைட்டிஸ் ஏற்படும். அதே மாதிரி கிட்னியில் வந்து டெபாசிட் ஆச்சு அப்படின்னா யூரிக் ஆசிட் ஸ்டோன்ஸ் வந்து ஃபார்ம் ஆகும். இன்னும் சில பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த கிட்னி ப்ராப்ளம் வந்து ரொம்ப நாளைக்கு வந்து கண்டினியூ ஆகும். அதனால் வந்து இந்த கிரானிக் கிட்னி டிசீஸ்ன்னு சொல்லக்கூடிய கிட்னி ஃபெயிலியர் கூட ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சில பேருக்கு வந்து இந்த யூரிக் ஆசிட் அதிகமாகிறதுனால பிளட் ப்ரெஷர் கூட கொஞ்சம் அதிகமாகலாம். இதெல்லாம் தான் வந்து காமனாக ஏற்படக்கூடிய காம்ப்ளிகேஷன்ஸ். பெரும்பாலானவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த அறிகுறிகள் எதுவுமே வந்து வெளியில் தெரியாது. அவங்க வந்து ஜென்ரலாக வந்து வேறு எதுக்காச்சும் டெஸ்ட் பண்ணியிருப்பாங்க. அப்படி பிளட் டெஸ்ட் எடுக்கும்போது அதில் யூரிக் ஆசிட் அளவு வந்து அதிகமாக இருக்குன்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. சப்போஸ் வந்து நீங்கள் பிளட் டெஸ்ட் எடுத்தீங்க, அதில் வந்து யூரிக் ஆசிட் அளவு வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னா உங்களுக்கு வந்து ஏதாச்சும் அறிகுறிகள் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். உங்களுக்கு அறிகுறிகள் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து டாக்டரை கன்சல்ட் பண்ணி அவங்க கொடுக்குற மெடிசன்ஸ் வந்து ரெகுலராக எடுத்துக்கணும். அதே சமயம் வந்து உங்களுக்கு எந்த அறிகுறிகளும் இல்லை அப்படின்னா உணவு முறைகளையும் வாழ்வியல் முறை மாற்றங்களையும் வந்து நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கனாலே யூரிக் ஆசிட் அளவு வந்து குறைஞ்சிரும். நீங்கள் டாக்டரை கன்சல்ட் பண்ணி மெடிசன்ஸ் எடுத்துக்கிட்டு இருந்தாலும் இப்போ நான் சொல்லக்கூடிய வழிகளை வந்து நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். ஃபஸ்ட்டு வந்து பியூரின் அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகளை வந்து கம்மி பண்ணணும். எந்தெந்த உணவுகளில் பியூரின் அதிகமாக இருக்குது அப்படின்றத நம்ம ஏற்கனவே பார்த்தோம். இந்த உணவுகளை வந்து முடிஞ்ச வரைக்கும் தவிர்க்கணும். அப்படி வந்து தவிர்க்க முடியல அப்படின்னா அளவு வந்து கண்டிப்பாக குறைச்சாகணும். அடுத்ததாக நீங்கள் வந்து சர்க்கரை அளவு வந்து குறைக்கணும். முடிஞ்சால் தவிர்ப்பது நல்லது. சர்க்கரைன்னு ஒன்று வெள்ளை சர்க்கரை மட்டும் கிடையாது, சர்க்கரை சேர்த்து செய்யக்கூடிய எல்லா குளிர்பானங்களையும் வந்து நீங்கள் தவிர்க்கணும். அடுத்ததாக மது அருந்தக்கூடாது. அதுலேயும் குறிப்பாக பியர் வந்து குடிக்கவே கூடாது. உங்களுக்கு உடல் எடை அதிகமாக இருக்குன்னா கண்டிப்பாக குறைச்சாகணும். ஆனால் அதே சமயம் ரொம்ப ஸ்பீடாகவும் வெயிட்டு குறைக்கக்கூடாது. பொறுமையாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து உங்களுடைய உடல் எடையை வந்து குறைச்சி நார்மலாக்கணும். இதையெல்லாம் ஃபாலோ பண்ணும்போது தினமும் குறைஞ்சது பத்துலேருந்து பன்னெண்டு கிளாஸ் தண்ணி குடிக்கணும். தண்ணி நிறைய குடித்தாதான் உங்களோட ரத்தத்தில் இருக்கிற யூரிக் ஆசிட் வந்து ஈஸியாக சிறுநீர் மூலமாக வெளியேறும். அதே மாதிரி நார் சத்து நிறைந்த உணவுகளை வந்து நிறைய எடுத்துக்கோங்க. ஆனால் நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி இந்த பியூரின் அதிகமாக இருக்கக்கூடிய காய்கறிகளை வந்து தவிர்க்கணும். அது இல்லாமல் மற்ற காய்கறிகளையும் பழங்களையும் வந்து தினமும் நிறைய சாப்பிட்ணும். அதுலேயும் குறிப்பாக தினமும் ஒரு ஹோல் ஃப்ரூட் ஆச்சும் கண்டிப்பாக சாப்பிட்ணும். ஏன்னா பழங்களில் வந்து வைட்டமின் சி வந்து அதிகமாக இருக்குது. அது வந்து உங்களோட ரத்தத்தில் இருக்கிற யூரிக் ஆசிடை குறைக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். ஸோ இந்த சார்ட்டு பாருங்கள். உங்களுக்கு வந்து யூரிக் ஆசிட் அளவு அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் பழங்கள், காய்கறிகள், முழு தானியங்கள், கொழுப்பு கம்மியாக இருக்கக்கூடிய பால் பொருட்கள், பயிறு வகைகள், நட்ஸு இதெல்லாம் வந்து நிறையா சாப்பிட்ணும். கடல் சார்ந்த உணவுகள், ரெட் மீட்டு, லிவர், ஆல்கஹால், குளிர்பானங்கள் இதெல்லாம் வந்து தவிர்க்கணும். அப்படி இல்லைன்னா அளவையாச்சும் கம்மி பண்ணணும். கடைசியாக ஸ்ட்ரெஸ்ஸு கம்மி பண்ணணும். சில பேருக்கு வந்து ஸ்ட்ரெஸ் அதிகமாகிறதுனால கூட யூரிக் ஆசிட் உற்பத்தி வந்து கொஞ்சம் அதிகமாகும். ஸோ ஸ்ட்ரெஸ்ஸை வந்து கண்டிப்பாக குறைக்கணும். சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா உங்கள் ரத்தத்தில் யூரிக் ஆசிட் அளவு வந்து அதிகமாக இருக்குது, அதை நீங்கள் வந்து நேச்சுரலாக குறைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து பியூரின் அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகளை வந்து தவிர்க்கணும். சுகர் மற்றும் சுகர் இருக்கக்கூடிய குளிர்பானங்களை வந்து தவிர்க்கணும். மது அருந்தக்கூடாது. தினமும் பத்துலேருந்து பன்னெண்டு கிளாஸ் தண்ணி குடிக்கணும். நார்சத்து நிறைந்த உணவுகளை வந்து எடுத்துக்கணும். உடல் எடை அதிகமாக இருக்குது அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து உங்கள் வெயிட்டை குறைக்கணும். ஸ்ட்ரெஸ்ஸை வந்து குறைக்கணும். உங்களுக்கு வேறு ஏதாச்சும் அறிகுறிகள் இருக்குது அப்படின்னா டாக்டர் கன்சல்ட் பண்ணி அவங்க கொடுக்குற மெடிசன்ஸை ரெகுலராக ஃபாலோ பண்ணணும். இந்த வழிகளை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே உங்கள் ரத்தத்தில் இருக்கிற யூரிக் அமிலத்தோட அளவு வந்து கண்டிப்பாக குறைஞ்சிரும். இந்த வீடியோவில் நாம் யூரிக் ஆசிட் தொடர்பான பல்வேறு விஷயங்களை பற்றி பார்த்தோம். இது சம்மந்தமாக உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க, அதுக்கு நான் ஆன்சர் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.